ஹாய், வணக்கம். வணக்கம் உறவுகளே, வணக்கம். ஹாய் சொந்தங்களே, வாங்க, வணக்கம்.
விபி வில்லேஜ் நண்பா வணக்கம். வணக்கம் தோழி வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? லைக் போட்டாச்சு. லைக் போட்டிங்களா? Okay okay. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? ஹாய் சொந்தங்களே வணக்கம். தோழி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆளையே காணோம், என்ன ஆச்சு? லைவ் போடுறீங்களா? உங்கள் லைவ் எனக்கு காட்ட மாட்டேன். நாங்கள் அனைவரும் நல்ல நண்பா. நீங்கள் நாங்கள் அனைவரும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? வாங்க அன்பு உறவுகளே, இனியா இரவு வணக்கங்கள். அனைத்து உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கங்கள். ஓடி வாங்க, சீக்கிரம் வாங்க. சின்ன சின்ன வாங்க வாங்க அன்பு உறவுகளே, ஓடி வாங்க. நண்பா தோசை தோசையா? Okay okay. அப்புறம் சொல்லுங்க, எப்படி போகுது லைவ் எல்லாம்? சேனல் எல்லாம் எப்படி போகுது? தோழி என் ஷார்ட்ஸில் போய் ஒரு கமெண்ட் பண்ணுங்க. லாஸ்ட்டு வீடியோவில் போய் ஒரு கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் எதுவுமே காட்ட மாட்டேங்குது.
மாலதி, ஹாய் மாலதி, வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இரவு என்ன சாப்பாடு? அனைத்து அன்பு உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கங்கள். லைவ்ல இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணாதவங்க ஸ்க்ரீனில் டபுள் டச் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, தம்ஸ் அப் வரும். வாங்க வாங்க வாங்க. வாங்க வாங்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வாங்க வாங்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிய இரவு வணக்கங்கள். வணக்கம் நண்பா, வணக்கம் தோழி, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? ஓடி வாங்க. வணக்கம் தோழி. தோழி எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? லைக் போட்டேன். ஓகே, நீங்கள் வந்தாலே லைக் போடுவீங்கன்னு தெரியும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இரவு என்ன சாப்பாடு? மதியம் என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு சண்டே, சண்டே ஸ்பெஷல் என்ன? வாங்க எல்லோரும் ஒன்றாக பேசலாம். நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? இல்லை இல்லை, இனிதான் சாப்பிடணும். இரவுக்கு இட்லி, சன்னா மசாலா. ஹாய் சொந்தங்களே, ஓடி வாங்க. அன்பு உறவுகளுக்கு இனிய இரவு வணக்கங்கள். லைவில் இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. நான் சூப்பராக இருக்கிறேன். Okay, all the best. Thank you, thank you. அது போதும் தோழி, இதுதான் வேணும். காசு பணம் துட்டு மணி இல்லை இருந்தாலும் நல்ல சுகம் நல்ல ஆரோக்கியம் இருந்தாலே போதும். ஹாய் சொந்தங்களே, வாங்க, வணக்கம். உங்கள் அன்பு தோழன். என்னை தானே உன்னை காணும் போது வரு வரு மக்கா, ஓடி வாங்க. மாத்தாண்டத்துக்கு போவோமா? எடுக்கலையா? ஓண விசேஷங்கள் எப்படி போகுது? എങ്ങനെ ഉണ്ട് ഓണം? ഓണത്തിന് എന്തൊക്കെ ഉണ്ട് വിശേഷങ്ങൾ?
என்ன ஆச்சு, லைவ் போடலை? என்ன தோழி, லைவ் போடுறதுக்கு ஒரு மனம் வர மாட்டேங்குது. மனசு வர மாட்டேங்குதுன்னு என்ன, நம்ம எல்லாருக்க லைவ்லேயும் போய் சப்போர்ட் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். நமக்கு லைவுக்கு யாரும் வர அது பிரச்சனை இல்லை. ஒன்றாவது எனக்கு டைம் கிடைக்கல, வேலை பிஸியாக இருந்து அதனால் ரெண்டு மூணு நாள் போடலை. நீங்கள் போட்டிங்களா? இன்னைக்கு என்னதோ உங்கள் லைவ் காட்டுச்சு, வந்து பார்த்தப்போ நீங்கள் லைவ் கட் பண்ணிட்டு போயிருக்கீங்க. ஹாய் உறவுகளே, வாங்க, வணக்கம். நாங்கள் எல்லோரும் உங்களை எல்லோரும் உங்களை எதிர்பார்த்தேன். பார்த்தீங்களா? என்ன பண்ணுறது, வேலை ரொம்ப பிஸியாக இருந்தது. பரவாயில்ல, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸாவது இருக்காங்களேன்னு உள்ள சந்தோஷம்தான். என்னை எதிர்பார்த்தீங்க தானே? என் நட்பு எப்போதும் உங்கள் ப உங்களிடம் இருக்கும். சரியா? ஹாய் உறவுகளே, வாங்க, வணக்கம் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? லைவ்ல இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஓடி வாங்க மக்கா, ஓடி வாங்க மக்கா, எல்லோரும் ஓடி வாங்கோ. வந்து இந்த சேனல் புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைவ்ல இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணாதவங்க மண்டை மேலே ரெண்டு கொட்டு போடுங்க, லைக் வந்துடும். ஓகேவா? சின்ன தாயவள் மெல்ல பேசுதே. வாருங்கள் வாருங்கள், எல்லோ எல்லோரும் ஒன்றா பேசலாம் வாங்க. லைவ்ல வரவங்க மாறி மாறி சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ உங்கள் சேனலுக்கும் கொஞ்சம் ஆதரவாக இருக்கும். ஓடி வாங்க. வேலையா நண்பா? ஆமாம், வேலை வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்து அதனால் வர முடியலை. சரியா? இன்னும் முயற்சி பண்ணுறேன். வேலை அதிகமாக இருக்குமா நமக்கு இது லைவ் போட போ மொபைல் எடுக்கிறதுக்கே டைம் கிடைக்காது. ரெண்டு மூணு ஆர்டர் எல்லாம் ஒருமிச்சு நடக்குமா, அங்கிட்டு ஓடி இங்கிட்டு ஓடி, அந்த மண்டபத்தில் போய் இந்த மண்டபத்தில் வந்து அப்படி இப்படின்னு சொல்லி இருக்குமா, டைமு போகிறதே தெரியாது. இல்லை செல் வார காலை அட்டன் பண்ண முடியாத சூழ்நிலை ஆகுது. இல்லாத டைமு, வேலை இல்லாத டைமு ஃப்ரீ தான். வாங்க அன்பு உறவுகளே, ஓடி வாங்க.
யூடியூப்புக்காரன் தான் இதெல்லாம் காரணம். யூடியூப்புக்காரன் ரொம்ப ரொம்ப அசிங்கப்படுத்துகிறான். இவ்வளவு நெட்டு, இவ்வளவு நேரம், வாருங்கள் எல்லோரும், வீட்டில் இருக்கும் எல்லாத்தையும் தூக்கிட்டு போங்க. வாங்க, உங்களுக்கு விருப்பமானதை தூக்கிட்டு போங்க, அதில் பிரச்சனையே இல்லை. வாருங்கள், வாங்க மக்கா, வாங்க, ஓடி வாங்க. லைக் பண்ணாதவங்க என் தண்டை மண்டை மேலே ரெண்டு கொட்டு போடுங்க, லைக் வந்துடும். சின்ன தாயவள் நீங்கள்தான். என்னது நீங்கள்தான்? புரியலையே, புரியலையே. வாருங்கள் எல்லோரும், வீட்டில் இருக்கும் எல்லாத்தையும் தூக்கிட்டு. ஐயோ ஐயோ, என்ன தாய் அவள். ஹாய் சொந்தங்களே, வாங்க, வணக்கம். இனி நம்ம லைவ்ல வந்து புரியலை நண்பா, புரியலை. புரியலையா? என்ன புரியலை? எது புரியலை? சொல்லுங்க, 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 சொல்லிட்டே இருங்க. வாங்க வாங்க வாங்க, வந்துக்கிட்டே இருங்க. இனி நம்ம லைவ்ல வந்து நம்மக்கிட்ட பேசாதவங்கள்ட்ட நம்ம திருப்பி போகிறதே இல்லை. அவங்க லைவ் ஓடினாலும் சரி, ஓடானாலும் சரி, நமக்கு பிரச்சனையே இல்லை. எனக்கு இந்த யூடியூப்பில் தான் இவங்க வந்து தரணும்னு எனக்கு எந்த இதுவும் நம்ம இல்லை. நம்ம டைம் பாஸுக்கு தான் போடுறோம். அதுலேயும் யாரும் வந்து கமெண்ட் கூட பண்ணாமல் இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? சின்ன தாயவள். பாய் நண்பா, ஓகே. பாய் நண்பா, ஓகே, பாய் பாய்.